Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கசப்பே இல்லாமல் பாவக்காய் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இங்கே நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரும்போது வெங்காயம், கருவேப்பிலை, அதாவது நான் வந்து இங்கே சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா வதக்கிடலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். லைட்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழுசாக ஆட் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வேகணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூட வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் வந்துட்டு நான் ஒரே ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கணும். பாவக்காய் வந்துட்டு இந்த வெங்காயம், தக்காளி இந்த இதுலேயே வந்துட்டு நல்லா வதங்கி வேகணும். அந்தளவுக்கு இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் கிளறிட்டே இருக்கலாம். இப்படி வதக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. இதுவே நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அது உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே வதக்கிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்துட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி வீட்டில் அரைச்ச மசாலா பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சீரக பவுடர் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட அரைச்ச மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் ஆப்ஷனலாக இதை எடுத்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி வந்துட்டு நனைய வச்சுருந்தேன். அதை வந்து கரைச்சி அந்த புளிக்கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த புளிக்கரைசல் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இது நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். நீங்கள் மூடி போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கொதிச்சிரும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கசப்பு சுவையே சுத்தமாக தெரியாது பாவக்காயில். ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக இதில் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். சிலருக்கு வந்து இந்த வெல்லம் போட்டால் பிடிக்காது. அவங்க வந்துட்டு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். பட் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான பாவக்காய் குழம்பு கசப்பே இல்லாமல் வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்.